வணக்கம் friends, welcome to Tamil Ponnu Samayal channel. இன்றைக்கி நம்ம பச்சை மாங்காயை வச்சு ஒரு சூப்பரான டிஷ் தான் செய்ய போகிறோம். மாங்காய் கிடைக்கும் போதே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் பச்சை மாங்காயாக எடுத்திருக்கேன். மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காயாக இருக்கணும், பழுத்து இருக்கக்கூடாது. நல்லா காயாக இருந்தால் தான் இந்த டிஷ் செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த காயாக இருக்கக்கூடிய மாங்காயை மேலே தோல் மட்டும் அப்படியே மெல்லிசாக சீவி எடுத்துட்டு நம்ம பீட்ரூட் சுரண்டுவோம் இல்லையா, அந்த காய் சுரண்டியில் வச்சு அப்படியே நல்லா செதுக்கி சுரண்டி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சுரண்டி தான் நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பாருங்கள், மாங்காயோட தோல் மெல்லிசாக சீவிட்டு அதை பீட்ரூட் சுரண்டியால் நல்லா சுரண்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு தான் நம்ம மாங்காய் சாதம் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து 3 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பெரிய வெங்காயம் எந்த அளவு போடுறோமோ அந்தளவு சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை தழை. இதுதான் தேவையான பொருட்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாணலி வச்சுக்கோங்க. வாணலி காஞ்சதும் அதில் 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் உண்டுன்னு இருந்தால் தான் சாப்பாடு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் 3 ஸ்பூன் நிறையவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பொரிஞ்ச பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், கருவேப்பிலை தலையை சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2 செகண்ட் அப்படி வணக்கி விடுங்க. வணங்கினதும் இதோட நம்ம எடுத்து வச்சுருக்கிற வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா ஓரளவு பொன்னிறமாக செவக்கிற அளவு வணக்கி விட்டுட்டே இருங்க. லைட்டாக கொஞ்சமாக வெங்காயத்துக்கு மட்டும் டேஸ்ட்டுக்கு லைட்டாக உப்பு போடுங்க. நிறைய வேணாம், வெங்காயத்தோட டேஸ்ட்டுக்கு மட்டும் ஒரு பிஞ்சாட்டம் உப்பு போட்டு வணக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரை வணங்கட்டும். இப்போ நல்லா ப்ரௌன் கலரில் வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம துருவி வச்சுருக்கிற மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் போட்டுட்டு நல்லா இதே மாதிரி 2 நிமிஷம் வணக்கி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த சாதம் சூப்பராக இருக்கும். நீங்கள் வணக்கி விடும் போதே பார்த்தீங்கன்னா இந்த மாங்காய்க்கு தேவையான அளவு உப்பு வந்து லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. நிறையா போட்டுறாதீங்க, ஏன்னா மாங்காயில் நிறையா உப்பு இருந்துச்சுன்னா சாப்பிட மாங்காய் மட்டும் உப்பு உப்பாக கரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மாங்காய்க்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வடித்து வச்ச சாதத்தில் லைட்டாக அதுக்கு தேவையான அளவு, அதாவது சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மாங்காயோடு இதை கலந்துக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால உப்பு எல்லாத்துக்கும் ஈவனாக இருக்கும். இப்போ நம்ம சாப்பாடோடு போட்டு அந்த மாங்காயும் சேர்த்து கிளறியாச்சு. நல்லா எல்லா இடத்துலையும் மிங்கிள் ஆகிற அளவு ஃபுல்லாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இது சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சிம்பிள் ரெசிபி தான். ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நல்லா புளிப்பு சுவையோட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் தமிழ் பொண்ணு சமையலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் பொண்ணு சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.